Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
அண்ணா, ஒரு டீண்ணா.
ஹலோ, எங்கடா இருக்க? நான் இங்கே வழக்கமாக மீட் பண்ணுமே அந்த கடையில் உக்காண்ட்ருக்கேன். ஏன்வா? டேய், பாட்டி வீட்டில் விசேஷம், ரெண்டு வருஷம் கழிச்சு வந்திருக்கேன். ஏன்னு கேட்குற? ஆ, நம்ம வழக்கமாக மீட் பண்ணுவோம்ல, அந்த கடைக்கு வா. சரி. நம்மள மாதிரி யாரோ. ஷோ, ம்.
நம்மள மாதிரியே ஒருத்தனை பார்த்தோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி தான் பார்த்தோம். நம்ம பார்த்தது உண்மைதானா?
உண்மைதான்.
சாமி, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன மாதிரி ஒருத்தனை பார்த்தேன். மறுபடியும் அவனை தான் பார்த்தேன். என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாங்களா?
அனைத்தும் யாமறியும்.
அவன் எதுக்கு என்னை சுற்றி வரான்ற காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன்.
அவன் ஆசையை நிறைவேற்றவே உன்னைத் தொடர்கிறான். நீ அவன் ஆசையை நிறைவேற்றும் வரை அவன் உன்னைத் தொடர்ந்து கொண்டுதான் இருப்பான்.
அவன் ஏன் என்னை சுற்றி வரான்? நான் ஏன் அவன் ஆசையை நிறைவேற்றணும்?
நீ குடியிருந்த வீட்டில்தான் அவனும் குடியிருந்தான். அதனால்தான் உன்னைத் தொடர்ந்து கொண்டு வருகிறான்.
அவன் ஆசை என்னன்னு தெரியாமல் நான் எப்படி நிறைவேற்ற முடியும்?
அவன் ஆசையே உன் ஆசை.
அண்ணா, இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு சொல்கிறீங்களா?
இந்த அட்ரஸ் அம்மா அவங்களுது.
அவங்களா?
ஆமாம், அவங்களுது.
சரிண்ணா, thanks.
அவனுக்கான பொருள் எதனா அந்த வீட்டில் தான் இருக்கும்.
டேய், ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு நான் பேசாமல் உக்காந்துக்கிற.
இல்லைடா, அது வந்து என்னை மாதிரி ஒருத்தனை பார்த்தேன்.
இந்த அட்ரஸ் உங்களுதான்னு பாருங்கள்.
ஏய், என்னடா உங்கள் வீட்டு அட்ரஸ் தேடி வந்திருக்காங்க?
ஆமாம், எங்கள் வீட்டு அட்ரஸ் தான். இது எதுக்கு உங்களுக்கு?
நாங்கள் ஒரு ஆர்ஆர் ஃபிலிம் எடுக்க போகிறோம்.
என்னது ஆர்ஆர் ஃபிலிமா?
ஆமாம், அதுக்கான லொக்கேஷன் பார்க்க தான் வந்திருக்கேன். லொக்கேஷன் ஓகேனா எங்கள் டீம் வந்துடுவாங்க.
இல்லைங்க, அதெல்லாம் முடியாதுங்க, நீங்கள் கிளம்புங்க.
ஏய் இருடா இருடா, ஏங்க இருங்க, அவன்கிட்ட கொஞ்சம் நான் பேசுகிறேன். ஏய், சும்மா இருக்க வீடு தான்டா, அவங்க ஏதோ படம் எடுக்கணுன்றாங்க, நம்மளுக்கும் வருமானம் அந்த மாதிரி இருக்கும்.
டேய், அதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியாதுடா. இதான் நல்ல சந்தர்ப்பம், இவனை அப்படியே கூட்டு போயிட வேண்டியது தான். ஆ ஓகேங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நாங்களும் உங்க கூட வருவோம்.
ம், நம்மளும் தான் போகலாம்.
ம் ஷூர், ஓகே.
என்னங்க நீங்கள் மட்டும் சொல்லிட்டு போயினே இருக்கீங்க?
நாளைக்கு லொக்கேஷன் பார்க்க ஓகேவா?
ஆ, உங்களுக்கு ஓகேனா எனக்கு ஓகே.
நீ என்னடா இங்கே பண்ணுற?
இதோ இவன் தான்டா வர சொன்னான்.
நான் தான்டா வர சொன்னேன்.
சரி, உன் தலையெழுத்து வா. இதாங்க என் வீடு.
ஆ ஓகேங்க, லொக்கேஷன் பார்க்கலாம்.
என்னங்க பெரிய லொக்கேஷனு, பேய் படம்னாலே இப்படி தான் காமிப்பாங்க.
ஏடா வழியே எந்த லட்சணத்தில் இருக்குது, வீடு எந்த லட்சணத்துலடா இருக்கும்?
நானே ரெண்டு வருஷம் கழிச்சு தான் வரேன், போ.
என்னடா ரெண்டு வருஷமாக பூட்டி வச்சிருந்த வீடுன்னு சொல்கிற, அம்மா க்ளீனாக இருக்குது.
தெரிலடா, எங்க நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்.
என்னடா எல்லா திங்ஸும் அப்படியே இருக்குது.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த ஜன்னல் கொஞ்சம் சாத்துறீங்களா? ஏதாவது பேப்பர் கொஞ்சம் தேவைப்படுது. எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் பேப்பர் ரெடி பண்ணுறீங்களா?
ஏய் கொஞ்சம் இங்கே வாடா, அந்த பேப்பர்லாம் கசக்கி குடுறா.
டேய் யாரா இவன் வேற ஒருத்தவன் என்ன போய் இதெல்லாம் பண்ண சொல்கிறான்.
ஏய் நான் கீச்சு தரேன், அந்த வேலையை மட்டும் செய்டா.
என்னாச்சு?
ஏய் ஏதோ போச்சு தானே, நீ பார்த்த தானே?
டேய் விக்ரம் தாண்டா உள்ளே போனான், நான் தான் பார்த்தனே.
நான் குப்பைங்க வீமா வாங்கி வச்சுருக்கீங்க.
இவன் இங்கேருந்து வரானா, அப்போ உள்ளே யாரா இருக்கா? அப்போ அங்கே யாரு?
அப்போ அங்கே யாரு? என்னடா சத்தம் அது?
இன்றா நான் பார்க்குறேன்.
டேய் வேணாம், இங்கே ஏதோ நடக்கிற மாதிரி தெரியுது, நம்ம போயிடலாம்.
ஆமாண்டா, எனக்கும் இங்கே ஏதோ நடக்கிற மாதிரி தானே இருக்குது, வாடா போயிடலாம்.
வா போய் திறக்கலாம், வா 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 வா.
டேய் வெளில போக முடியாதுடா, சொன்னால் கேளுங்கடா. டேய்
ஏய் தள்ளுறா, எம்மா நேரம்டா திறப்ப? ஏய் வாங்கடா போயிடலாம். ஏய் என்னடா நீ இன்னும் இங்கே இருக்கிற, நம்ம இன்னும் வெளியே போகவே இல்லையாடா?
டேய் வெளில போக முடியாதுடா, சொன்னால் கேளுங்கடா.
ஏய் வாங்க போயிடலாம்.
டேய் சொன்னால் கேளுங்கடா, வெளியில் போக முடியாதுடா.
உனக்கு எப்படி தெரியும் வெளியில் போக முடியாதுன்னு?
இல்லை எனக்கு எதுவும் தெரியாது, நான் திறக்க முடியல அப்படி சொன்னேன்.
இல்லை, உனக்கு எதோ தெரியும், சொல்லு.
சொல்கிறேங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இந்த வீட்டில் தாங்க இருந்தோம்.
எங்கள் அம்மாவையும் நான் ஃபுல்லாக தேடி பார்த்தேன். அப்புறம் டோரும் லாக் ஆகிடுச்சு. விடிஞ்ச உடனே கதவை திறக்க ட்ரை பண்ணேன். கதவும் திறந்தது. அப்படியே ஓடி போயிட்டேன்.
இங்கேருந்து எப்படா தப்பிக்கிறது?
அவன் சம்மந்தப்பட்ட பொருள் எதனா டைரி மாதிரி எதனா இருக்கான்னு போய் தேடுங்க போங்க.
அதை கண்டுபிடிச்சா போயிடலாமாடா.
தெரிலடா.
ஆமாம், இதெல்லாம் உனக்கு யார் சொன்னா?
இல்லைடா, அங்கே ஒரு சாமியார் சொன்னார்.
என்னடா இவன் சாமியார் சொன்னாங்க மாமியார் சொன்னாங்க தேடுறா.
ஏய், அங்கே எதுவும் இருக்கு, அங்கே எதுவும் இருக்கு,
ஏய் என்னடா?
ஏய் என்னடா,
அங்கே எதுவும் இருக்கு. நான் பார்த்தேன், அங்கே நான் பார்த்தேன். எந்திரிங்க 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 எந்திரிங்க.
டேய் ஆள வந்தான், ஏந்தரா டேய் ஏந்தரா.
நீங்கள் சொன்னீங்களே விடிஞ்சா வெளில போயிடலான்னு, ட்ரை பண்ணி பார்ப்போமா?
ஆ வாங்க.
ஏய் வாடா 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 வாடா. திறக்கவும் மாட்டேங்கிறா, திறடா.
இரா இரா இரா, நான் ட்ரை பண்ணி பாருறா.
இருடா நீ இருடா. ஏய் வாடா, கதவு தந்தாச்சுடா, வாடா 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 வாடா. சபா,
ஏய், இந்த விஷயத்தை பற்றி வேறு யார்கிட்ட சொல்லாதீங்க, சரியா? ஏங்க உங்களுக்கு தான், யார்கிட்ட சொல்லாதீங்க.
எல்லாரும் ஒன்று கவனிச்சிங்களா? என்ன மாதிரி ஒரு ஆளை பார்த்தேன். நீங்கள் யாராவது பார்த்தீங்களா?
உன்ன மாதிரி நான் பார்க்கலையே, என்ன மாதிரி தானே பார்த்தேன்.
நானும் எதுவும் பார்க்கலையே, நீ எதை பார்த்தியாடா?
நான் தான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேனேடா, பார்த்தேன்னு.
ஏய் வாடா, கதவு தந்தாச்சு.
இப்போ ஏதோ நடக்க போகிற மாதிரியே இருக்கே. சரி எல்லாம் கிளம்புவோம். ச்சே, கடைசி வரைக்கும் அவன் ஆசை என்னன்னே தெரியாமல் போயிடுச்சு. அவன் ஆசை என்னன்னு தெரிஞ்சுக்க முடியுமா?
அவன் ஆசையே உன்னை தேடி வரும். அந்த ஆசையே உன்னை கூட்டிக் கொண்டு போய்விடும்.